கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam நாற்பத்தி மூன்று. தசகம் நாற்பது முதல் நாற்பத்தி ஒன்பது வரை, பத்தாவது ஸ்கந்தம், இரண்டாவது பாகம். Sriman Narayaneeyam Dasakam நாற்பத்தி மூன்று. திருணாவர்த்த வதம். குருவாயூரப்பா, ஒரு நாள் தங்கள் தாயான யசோதை கரிமா என்கின்ற யோக சித்தியை ஏற்றதனால் மிகவும் கனமாகியிருந்த தங்களை தாங்குவதற்கு முடியாமல் படுக்கையில் இருத்துவிட்டாள். அப்பொழுது இது என்ன கஷ்டம் என்ற அச்சத்துடன் தங்களையே நினைத்து கொண்டு வீட்டு வேலைகளில் ஈடுபட்டிருந்தாள் அல்லவா? அப்பொழுது வெகு தூரத்தில் கேட்கப்பட்ட பயங்கரமான சத்தத்துடன் உயரக் கிளம்பிய புழுதியால் எல்லா திசைகளையும் நிறைப்பவனும் சுழல் காற்றின் வடிவத்தினை உடையவனுமான திருணாவர்த்தன் என்கின்ற பெயர் உடைய ஒரு அசுரன் வந்தான். அந்த பெரும் அசுரன் மக்களுடைய மனத்தை கவரும் தங்களை எடுத்துக்கொண்டு சென்றான் அல்லவா? கோகுலம் முழுவதும் எல்லையற்ற புழுதியினால் உண்டான இருட்டினால் இருண்டு கொண்டது. அப்பொழுது இடையர்களால் ஒன்றையும் பார்க்க முடியாமல் போனது. அந்தோ, குழந்தைக்கு என்ன நேர்ந்தது என்று தங்கள் பக்கத்தில் வந்த தாயான யசோதை தங்களை காணாமல் உரக்க கதறி அழுதாள் அல்லவா? அப்பொழுது அந்த பெரும் அசுரனும் தங்களின் பாரத்தை சுமந்ததால் வேகம் குறைந்தவனாய் உடல் சோர்ந்து அசைவற்றவனாக ஆனான். அதன் பிறகு புழுதியும் சத்தமும் அடங்கியது. கோகுலத்தில் தங்கள் தாயின் அழுகுரல் மட்டும் பெருகியதல்லவா? அழுகையின் குரலை கேட்டதால் வீட்டிற்குள் ஓடி வந்த நந்தகோபர் முதலிய கோபாலர்களும் அழுது கொண்டிருக்கும் பொழுது அந்த அசுரன் சோர்வடைந்தவனாய் எல்லோருக்கும் முக்தியை அளிக்கின்ற தங்களை விட விரும்பியும் கூட தாங்கள் அவனை விடாத பொழுது ஆகாயத்தில் இருந்து கீழே விழுந்தான் அல்லவா? அதன் பின்னர் அழுது கொண்டிருந்த இடையர்கள் வெளியில் இருக்கும் பாறை மேல் விழுகின்ற மிகப்பெரிய சரீரத்தையும் அதன் மார்பில் களைப்பே இல்லாமல் நன்றாக சிரித்து கொண்டிருக்கும் தங்களையும் கண்டார்களல்லவா? ஆச்சரியம்! பாறை மேல் விழுந்ததால் சிதைந்த பெரும் சரீரத்தில் இருந்து உயிர் பிரிந்து போன துஷ்டனான அசுரன் மேல் தாமரை போன்ற கைகளால் அடித்து கொண்டு உரக்கச் சிரித்து கொண்டிருக்கும் தங்களை கோபர்களும் கோபிகைகளும் பக்கத்தில் வந்து மாமலையில் இருந்து ஒரு நீல மணியைப் போல எடுத்தார்களல்லவா? அவர்கள் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் சோகத்துடனும் உணர்ந்தார்களல்லவா?
நந்தகோபரும் மற்றவர்களும் சந்தோஷம் அடைந்தார்கள். ஒவ்வொருவராக அனைவரும் தங்களை அணைத்து முத்தமிட்டார்கள். தங்களை தூக்க வேண்டும் என்கின்ற கோபியர்களின் எண்ணத்தை அறிந்து தாங்களே அவர்களுடைய தாமரைப்பூ போன்ற கைகளில் தாவினீர்கள். அப்படிப்பட்ட தங்களை நாங்கள் துதிக்கின்றோம். நாம் என்ன செய்வோம்? தன்னை வணங்கியவர்களுடைய துக்கங்களை போக்கடிக்கின்ற ஸ்ரீ மகாவிஷ்ணுவே எங்கள் குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற விதம் அப்பொழுது தாய் தந்தை முதலிய கோபர்களால் ஓ பிரபுவே, தங்களை காப்பாற்றுவதற்கு தங்களையே மறுபடியும் பிரார்த்தித்தார்கள் அல்லவா? பகவானே, சுழல் காற்று என்கின்ற வாதரூபியான அசுரனை இந்த விதம் சம்ஹாரம் செய்தீர்கள். தாங்கள் வாதத்தில் இருந்து உண்டான எனது நோய்களை ஏன் போக்கவில்லை? நான் என்ன செய்வேன்? ஹே குருவாயூரப்பா, மறுபடியும் நான் தங்களிடம் மிச்சமே இல்லாதபடி என்னுடைய எல்லா நோய்களையும் போக்கடிக்க வேண்டி அடிக்கடி பிரார்த்திக்கின்றேன். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.